எதிர்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனா இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எஸ்ஐஆரை ஆதரிச்சிட்டு இருக்கிறாரு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவுக்கு எதிராக இன்னைக்கு மூச்சு கூட அவரை கேட்க விட முடியாது. அந்த அளவுக்கு திரு அமித்ஷாவுடைய அடிமையாக, முதுகெலும்பில்லாத ஒரு அடிமையாக திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு இருந்துட்டு இருக்கார். இன்னைக்கு பாஜகவோட ஒரு கிளை அமைப்பாக இன்னைக்கு அதிமுக செயல்பட்டு இருக்கு. அதிமுக நான் சொல்லும் பொழுது நீங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நினைச்சிடக்கூடாது. இன்னைக்கு அது அமித்ஷா திமுகவாக மாறிட்டு இருக்கு. இன்னைக்கு அதிமுக அது ஒரு இயக்கம் அல்ல, அது ஒரு கட்சி அல்ல, அது வெறும் ஒரு பிரான்ச், பாஜகவோட ஒரு கிளை அமைப்பாக இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. அதிமுகவில் என்ன பிரச்சனைனா, ஏதாவது பிரச்சனைனா தலைமை கழகத்துக்கு போவாங்க. இன்னைக்கு உங்க மாவட்டத்திலேயோ உங்க தொகுதியில் பிரச்சனைனா ஒன்றிய செயலாளர் பார்ப்பீங்க, நகர செயலாளர் போய் பார்ப்பீங்க. இல்லை பெரிய பிரச்சனைனா சென்னைக்கு போய் அண்ணா அறிவாலயத்தில் அமைப்பு செயலாளரை பார்த்து கடிதம் கொடுப்பீங்க. இதுதான் மற்ற கட்சியில் இருக்கக்கூடிய எல்லா இயக்கங்களும் இருக்கக்கூடிய ஒரு பழக்கம், நடைமுறை. ஆனால் இன்னைக்கு அதிமுக பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஹெட் ஆஃபீஸு நாம நினச்சிட்டு இருக்கோம் சென்னையில் இருக்கக்கூடிய ராயப்பேட்டையில் இருக்குன்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் இப்போ உண்மையாகவே அவங்க ஹெட் ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னா டெல்லியில் இருக்கக்கூடிய திரு அமித்ஷாவுடைய வீட்டில் தான் எனக்கு இருக்கு. நேராக ஃப்ளைட்டு பிடிச்சி நாலு கார் மாறி போய் அமித்ஷா காலடியில் போய் விழுந்து பஞ்சாயத்தை முடிச்சுட்டு வராங்க. உலகத்திலேயே ஒரே கரகாட்ட கோஷ்டினா தன்னுடைய கட்சி பிரச்சனைக்கு டெல்லி டெல்லி வரைக்கும் போய் அங்க பஞ்சாயத்தை கூட்டி அங்க என்ன முடிவெடுக்கிறாங்களோ அதை வந்து இங்க செயல்படுத்திருக்கக்கூடிய ஒரே இயக்கம் இன்னைக்கு அதிமுகன்னு சொன்னா அது மிகையாகாது. சமீபத்துல முன்னாள் அமைச்சர் திரு செங்கோட்டையன் அவர்கள் ஆன்மீக பயணம் போறேன், ஹரித்துவார் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் அமித்ஷா போய் பார்த்துட்டு வந்து அவருடைய பர்மிஷன் வாங்கி இன்னைக்கு வேறொரு இயக்கத்துல போய் சேர்ந்திருக்கிறார். ரெண்டு நாட்களுக்கு முன்பு முன்னாள் முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள், முன்னாடியாவது இவங்கெல்லாம் திருட்டுத்தனமா போயிட்டு இருந்தாங்க, இப்ப சொல்லிட்டே போறாங்க, ஆமா நாங்க அமித்ஷாவை தான் பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் அவர் இன்னைக்கு என்ன முடிவெடுக்க போறாருன்னு யாருக்கும் தெரியாது. இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டுக்கு எதிராக ஒன்றிய பாஜக அரசு என்ன சொன்னாலும் அதற்கு ஆமா சாம ஆமா சாமி போடுற ஒரே வேலையை இன்னைக்கு அதிமுக செஞ்சிட்டு இருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு அதிமுகவில் இருக்காரா, இல்ல பாஜக இருக்காரா, இல்ல ஆர்எஸ் கார் ஆர்எஸ்எஸ் காரராகவே மாறிட்டாரான்னு பொதுமக்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல அண்ணாவும் இல்லை, திராவிடமும் இல்லை, முன்னேற்றமும் இல்லை. இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு அந்த கழகத்துல யாருமே இல்லை, ஆளே இல்லை. அந்த நிலைமை இன்னைக்கு அதிமுகவுக்கு உருவாகி இருக்கு. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா ஃபேக் ஐடின்னு நிறைய பேர் சுத்திக்கிட்டு இருப்பாங்க. சும்மா பேர் மட்டும் வச்சுப்பாங்க, உண்மையா அப்படி ஒரு ஆள் இருக்க மாட்டாங்க. அது மாதிரி இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல்ல திராவிடம்ன்ற பேர்ல இருக்கக்கூடிய ஃபேக் ஐடி தான் அதிமுகன்னு சொன்னா அது மிகையாகாது. அந்த ஃபேக் ஐடிக்கு உண்மையான அட்மினா யார் இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா திரு அமித்ஷா அவர்கள் தான் இன்னைக்கு இருக்கிறார்.
அப்படிப்பட்ட ஒரு முழு சங்கியாக திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாறிட்டார். இன்னைக்கு இனிமே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லிக்கு போகும்போது கர்ச்சிஃபால மூஞ்ச மூட வேண்டிய அவசியம் இருக்காது. இனிமே வெளிப்படையாவே திரு அமித்ஷா அவர்களை போய் பார்க்கலாம், அவங்களுடைய என்ன சொல்றாங்களோ அதுக்கு கேட்கலாம். விவசாய நிலத்தை குத்தகைக்கு விட்டு நீங்க பார்த்திருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது நிலம் ஒருத்தரோட தான் இருக்கும், ஆனா விவசாயம் இன்னொருத்தர் பார்த்துக்கிட்டு இருப்பார். அது மாதிரி இன்னைக்கு அதிமுகவை திரு அமித்ஷா அவர்கள் குத்தகை எடுத்து இன்னைக்கு அதிமுக அவரோட கண்ட்ரோல்ல இருக்கு. அதனாலதான் திரு எடப்பாடி பழனிசாமியோட பேச்சு அறிக்கை எல்லாம் பார்த்தீங்கன்னா அது அதிமுக ஆபீஸ்ல இருந்து வந்ததா இல்ல பிஜேபி ஆபீஸ்ல இருந்து வந்ததான்னு தெரியாத அளவுக்கு இருக்கு. ஆனா இப்படிப்பட்ட சூழ்ச்சிகள்லாம் தாண்டி தான் இன்னைக்கு கழகம், நம்முடைய தலைவர் அவர்கள் தமிழ்நாட்டு அரசை இன்றைக்கு வழிநடத்தி கொண்டு